ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இது வந்து பொதுத்தமிழ் மாடல் டெஸ்ட் வந்து த்ரீ. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டெஸ்ட்டு பார்த்துட்டோம். பார்க்காதவங்க வந்து அந்த ரெண்டு டெஸ்ட்டும் பார்த்துருங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து நம்ம இருபத்தஞ்சு கொஷின் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் வந்து ஐம்பது கொஷின் பார்க்கலான்னு சொல்லியிருக்கீங்க. டெஸ்ட்டு ஃபைவ்லேருந்து உங்களுக்கு ஐம்பது ஐம்பது கொஷினாக வரும். தென் வந்து கூற்று காரணங்கள் எடுக்க சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் டஃப்பாக எடுக்க சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே கன்சிடர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு ஃபைவ்லேருந்து நீங்கள் கேட்ட கண்டிஷன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா என்ன ஆகும்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வருவோம். ஓகேங்களா? அதுபோல் வந்து இப்போ இருக்கிறக்கு ஏற்ற மாதிரி குரூப் ஃபோரில் கேட்டாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு டஃப்பான கொஷின்ஸ்லாம் போக போக உங்களுக்கு நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரெகுலராக கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த கொஷின்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு டஃப்பான கொஷின் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டே வருவோம். ஓகேங்களா? இப்போது இன்னைக்கான வினா பார்க்கலாம். லாஸ்ட் ஐம்பதாவது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா, வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இதில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வியப்புன்னு பார்த்துருப்போம். இதுதான் லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது. இன்றைக்கி ஐம்பத்தி ஓராவது கொஷின்லேருந்து எழுபத்தி ஐந்தாவது கொஷின் வரைக்கும் இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்க்க போகிறோம். ஐம்பது கொஷின் வந்து உங்களுக்கு டெஸ்ட் ஃபைவ்லேருந்து அப் டு வந்து எக்ஸாம் வரைக்குமே ஐம்பது ஐம்பது கொஷினாக வெறும் கூற்று காரணங்கள் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Old book Tamil, new book Tamil, அலகு ஒன்றுலேருந்து அலகு செவன், தென் கலைச்சொற்கள் டஃப்பாக எடுக்கிறது, தென் வந்து பார்த்திங்கன்னா பழமொழிகள்லாம் வந்து நான் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு புக்கு வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த புக்கில் இருந்து பழமொழி எடுக்கிறது, இது போல் விஷயங்களை அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுவேன். அதெல்லாம் மைண்டில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் படிச்சுட்டு எப்பயும் போல் ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுறேன். ஓஎம்ஆர் ஷீட்டோ இல்லைனா நோட்டோ இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக வந்து உங்களோட மார்க்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என்ன விடை? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என்ன விடை? ஆன்சர் ஆப்ஷன் சி, உருவது கூறல் வி கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் உற்றது உரைத்தல். கால் வலிக்கும், இன்னும் வலிக்கல, விளையாடினா வலிக்கும், இனிமேல் நடக்க போகிறத சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. விடைகள் எத்தனை வகைப்படும் சொல்லிட்டு கமெண்ட் பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். வினா எத்தனை வகைப்படும், விடைகள் எத்தனை வகைப்படும் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஐம்பத்தி இரண்டாவது வினா, கீழ்கண்ட பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. கீழ்கண்ட பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. நான் நேற்று வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு சொல். இதை நாம் எழுத்து வழக்கில் எப்படி மாற்றணும்? ஆன்சர் ஆப்ஷன் சி, நான் நேற்று வந்தேன். நான் நேற்று வந்தேன். நேத்துன்றது வந்து நேற்று, வந்தன்றது வந்து வந்தேன்னு மாறி இருக்கு. அடுத்து நீ பாடவில்லையா என்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறது என்று உரைப்பது. நீ பாடவில்லையா என்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறது என்று உரைப்பது என்ன விடை? இனமொழி விடையா, உருவது கூறல் விடையா, உற்றது உரைத்தல் விடையா, வினா எதிர் வினாதல் விடையா? ஆன்சர் ஆப்ஷன் சி உற்றது உரைத்தல் விடை. இப்போ தான் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பாடவில்லையா அப்படின்னு கேட்கும்போது வாய் வலிக்கும்னு சொன்னால் உருவது கூறல், வலிக்கிறது இப்போ நடந்துருச்சு எனக்கு ஏற்கனவே அப்படின்னா உற்றது உரைத்தல் விடை. கட்டுரை எழுத தெரியுமா அப்படின்னு கொஷின் கேட்கும்போது எனக்கு கவிதை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது இனமொழி விடை. ஓகேங்களா? இனமொழி விடை, இனமொழி விடை. உருவது கூறல்னா வந்து இனிமேல் நடக்க இருக்கிறத கூறுறது தான் வந்து உருவல் கூ உருவது கூறல் விடை. வினா எதிர் வினாதல் விடைனா இன்னைக்கு இன்றைக்கு கோவிலுக்கு போகலாமா, இல்லை இங்கே வருகிறாயா அப்படின்னு கொஷின் கேட்கும்போது வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷினே இன்னொரு கொ ஆன்சராக சொல்கிறது. அவங்க கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வியே பதிலாக சொல்கிறது தான் வினா எதிர் வினாதல் விடை. நமக்கு இங்கே ஆன்சர் ஆப்ஷன் சி தான். கலைச்சொல் அறிக ரிட்ஸ். கலைச்சொல் அறிக ரிட்ஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி சட்ட ஆவணங்கள். சட்ட ஆவணங்கள். கலைச்சொல் அறிக ஆக்ரோ இண்டஸ்ட்ரி. ஆக்ரோ இண்டஸ்ட்ரி. கலைச்சொல் அறிக agro industry. Answer option A வேளாண்மை தொழில். ஆக்ரோ இண்டஸ்ட்ரினா வேளாண்மை தொழில். விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள். விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற உவமை விளக்கும் பொருள். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்குற கொடுத்துருக்க பிளேலிஸ்ட் வந்து அவுட் சோர்ஸ்னு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வந்து உவமை தொடர் வந்து நான் அந்த காலத்து அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி நான் எடுத்து கொடுத்துருப்பேன். அதை பார்க்காதவங்க பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விழலுக்கு இறைத்த நீர் போல தற்செயல் நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போல இது தவறு. ஓகேங்களா? பயனற்ற செயல். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பயனற்ற செயல். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒற்றுமை இன்மை. ஒற்றுமை இன்மை. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேலியே பயிரை மேய்ந்தது போல. உவமை கூறும் பொருள் அறிக. ஈஸி தான். ஆப்ஷன் ஏ கடமை தவறுதல். கடமை தவறுதல். சத்யா வீணை வாசித்தாள். இது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சத்யா வீணை வாசித்தாள். இது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி செய்வினை தொடர். சத்யா வீணை வாசித்தாள். இது வந்து செய்வினை தொடர். இங்கே செய்பவரை முன்னிறுத்தினா செய்வினை தொடர், செயபடு பொருளை முன்னிறுத்தினா செயபாட்டு வினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுது. பந்தை என்னிடம் உருட்டினான். பந்தை என்னிடம் உருட்டினான். ஆன்சர் ஆப்ஷன் சி பிற பிறவினை வாக்கியம். பந்து உருண்டுது. இதற்கு தன்வினை எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா பந்து உருண்டது அப்படின்னு வந்திருந்ததுன்னா அது வந்து தன்வினை. பந்து உருண்டதுன்னு வந்திருந்தா தன்வினை. இங்கே பந்தை என்னிடம் உருட்டினான், இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிறவினை வாக்கியம். அடுத்து பொருத்தமான செயபாட்டு வினைத்தொடரை தேர்க. பொருத்தமான செயபாட்டு வினைத்தொடரை தேர்க. செயபாட்டு வினைத்தொடர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பணம் காணாமல் போனது. இதுதான் செயபாட்டு வினைத்தொடர். பணத்தை காணவில்லை எதிர்முறை தொடர். பணத்தை யார் எடுத்தார்கள் இது வினா தொடர். பணத்தை எங்கு தேடுவது இதுவும் வினா தொடர். பணம் காணாமல் போனது போயிற்று, அற்றுல முடியும் போயிற்று அப்படிலாம் வந்துச்சுன்னா இது பணம் காணாமல் போயிற்று அந்த மீனிங் தான் தரும். செயபாட்டு வினை தொடர். இங்கே செயபடு பொருளை தான் முன்னிறுத்திருக்கு. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். விடைக்கேற்ற மிக சரியான வினாவை தேர்ந்தெடுக்க. விடைக்கேற்ற மிக சரியான வினாவை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்? காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்?
விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். இதற்கேற்ற கரெக்டான கொஷின் ஃபார்ம் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் சி, உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது அப்படின்னு நம்ம கொஷின் கேட்கும்போது தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூல் அப்படின்னு சொல்கிறது கரெக்டான ஆன்சராக இருக்கும். அடுத்து பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி என நான்கு வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள் எனப்படும். ஒன்றோட ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்ச கருவிகள் எனப்படும். இப்போது சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து சிக்ஸ்டி எயிட் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இதில் இந்த பத்தியிலிருந்தால் நமக்கு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த பத்தியை வந்து நல்லா பார்த்துங்க. ஒவ்வொரு கொஷினும் நான் படிச்சுட்டு உங்களுக்கு இந்த பத்தியை காமிக்கிறேன். இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இதில் தான் இருக்குது, இந்த பேராகிராஃபில் தான் இருக்குது. உண்மையிலே வந்து நமக்கு ஈஸியான ஒரு விஷயம்னா இதுதான், இந்த டாபிக் தான். அதுவே நமக்கு அஞ்சு கொஷின் கொடுக்காம லாஸ்ட் குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் நமக்கு மூணு கொஷின் தான் கொடுத்துருந்தாங்க. வஉசி பற்றி கேட்டிருந்தாங்க. பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சிக்ஸ்டி ஃபோர் இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? கண்டுபிடிச்சிருப்பீங்க, நான்கு வகைப்படும். இசைக்கருவிகள் நான்கு வகைப்படும். நரம்பு கருவிகள் எவை? நரம்பு கருவிகள் எவை? பேராகிராஃப் பாருங்க. நரம்பு கருவிகள் எவை? ஆன்சர் தந்திகளை உடையவை. நரம்பு கருவிகள் என்பது தந்திகளை உடையவை. இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க பேராகிராஃபில், தந்திகளை உடையவை. நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். அடுத்து ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை. கொஷின் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பேராகிராஃபில் செக் பண்ணுங்க. ஈஸி தான், கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கஞ்ச கருவிகள். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்ச கருவிகள். ஆன்சர் இங்கே இருக்கும் பாருங்க. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்ச கருவிகள். அடுத்து காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை.
ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் பி காற்று கருவிகள். அடுத்து விலங்குகளின் டேஸால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோற்கருவிகள்னு சொல்லுவாங்க. இந்த கொஷினும் ஈஸி தான், பேராகிராஃப் பார்க்காமலே சொல்லலாம். விலங்குகளின் டேஷால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோல் கருவிகள். தோல் கருவிகள். ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை நீக்குக. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். ஒரு அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். ஆன்சர் ஆப்ஷன் பி தமது. ஓகேங்களா? அம்பேத்கருக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை நல்கினார். இங்கே அம்பேத்கர் என்பது ஒருமை தான், தனது தானே வரணும், ஏன் தமது வரணும்னு உங்களுக்கு டவுட் வரலாம். அதாவது தலைவர்கள், அந் பெரிய பெரிய அதிக அதிகாரிகள், இவங்களெல்லாம் பற்றி பேசும்போது மரியாதை நிமித்தமாக வந்து ஒருமையில் இருக்கிறத பன்மையில் சொல்லுவாங்க. அப்படி தான் இங்கே தமது யூஸ் பண்ணணும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? எழுபதாவது கொஷின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. இளங்கன்று என்பது ஒருமை, கொண்டிருந்ததுன்னு ஒருமையில் முடிஞ்சிருக்கு. இளங்கன்று இளங்கன்றுகள் அப்படின்னு வந்திருந்தா கொண்டிருந்தன என்பது கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ ஒருமைன்றதுனால ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து என்பது ஒருமை, பிறக்கிறதுன்னு ஒருமையில் முடிஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து தவறு. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. சாந்தம், மகத்துவம், தாரணி, இரக்கம். ஆன்சர் ஆப்ஷன் சி சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. தமர், முனிவு, தார், முடி.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமர்னா உறவினர், முனிவுனா சினம், தார்னா மாலை, முடினா தலை. தமர்னா உறவினர், முனிவுனா சினம், தார்னா மாலை, முடினா தலை. நெக்ஸ்ட்டு, ஒரு ஓர் பிழை திருத்தம். ஒரு ஓர் பிழை திருத்தம். அது ஒரு இனிய பாடல். இது எப்படி நமக்கு கரெக்டாக அமையும்? அது ஒரு இனிய பாடல்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கரெக்டான ஃபார்மேஷன் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அஃது ஓர் இனிய பாடல். இங்கே ஈ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். இங்கே ஓ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி அஃது பயன்படுத்தணும். ஓகேங்களா? அப்போ சிம்பிளாக நீங்கள் உயிரெழுத்து வந்தாலே அதற்கு முன்னாடி ஓர் இல்லைன்னா அஃது பயன்படுத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒரு, அப்படி இல்லைன்னா அது பயன்படுத்தணும். அது இது அங்கே வந்து அஃது இஃது. லாஸ்ட் கொஷின், பிழை திருத்துக. ஓர் அணில் மரத்தில் ஏறின. ஓர் அணில் மரத்தில் ஏறின. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓர் அணில் என்பது ஒருமை, ஏறியதுன்னு ஒருமையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. ஏறின பன்மை, ஏறா வராது, இதுவும் தவறு. மொத்தமாக இன்றைக்கி ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தஞ்சு கொஷின் பார்த்துருக்கோம். இருபத்தி ஐந்துக்கு எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா அப் டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு group two, group two A exam, next year group four try பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் தமிழுக்கும் சரி ஜிஎஸ்க்கும் சரி ஷார்ட் ஷார்ட்டான வீடியோவும் தென் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வீடியோவும் நான் வந்து அவுட் சோர்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்தி சந்திக்கிறேன். தென் வந்து தமிழுக்கு அவுட் சோர்ஸ் எல்லாமே நான் டெலகிராமில் ஆல்ரெடி புக் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கலை சொற்கள் வீடியோவும் கொடுத்துருக்கேன். அதுவும் வந்து நான் அவுட் சோர்ஸ் வந்து அலைன் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் ஷேர் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? Thank you friends. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.